அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுபகிரகமான குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் குரு மூன்றிலிருந்து நான்காம் இடத்திற்கு மாறுவது நன்மையை நிச்சயமாக அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றும், ராகு ரெண்டில் தனஸ்தானத்தில் இருப்பதும், கேது அஷ்டமத்தில் இருப்பதும் இவை அனைத்துமே சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருக்கும் போது குருவினுடைய இந்த மாறுதல் மிக பெரிய மாற்றத்திற்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த ஆறு இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இந்த ஐந்து இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பது கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது. மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதை விட நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பது பல்வேறு வகையில சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. அஷ்டமஸ்தான பார்வையால் இதுவரை சந்தித்து வர அஷ்டம பாதிப்புகள் அனைத்துமே அறவோடு விலகுகிறது. தொழில் நல்ல அபிவிருத்தியாகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. இந்த தருணத்தில் குரு பகவான் மிக அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அஷ்டகஸ்தானமாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு வெகுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. எனவே குரு மட்டும்தான் ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்துல குருவிடமிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொண்டால் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் விலகும். புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக குடும்பம் சார்ந்த சூழ்நிலை கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். உத்தியோகம், தொழில்துறை சார்ந்த பணிகள்ல எதை செய்தாலும் சற்று கவனத்துடன் செய்ய வேண்டும். குரு சற்று சாதகமாக மாறினாலும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில்தான் இருக்கிறார் என்பதை மறந்துட வேண்டாம். எனவே பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல திட்டமிடும் போது விழிப்புணர்வு தேவை. உத்தியோக ரீதியாக அதிரடியான மாற்றங்கள்ல செய்வதில் சற்று நிதானம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் சற்று சிரமமாக இருந்தாலும் வளைந்து கொடுத்து சென்றால் நிச்சயமாக எதிர்காலத்தில் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில் ரீதியாகவும் அதிரடியாக எதையும் செய்ய வேண்டாம். சிந்தித்து பொறுமையாக செய்யுங்கள். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய முதலீடுகளை பெரிய அளவில் மேற்கொள்ள வேண்டாம். அரசியல் சார்ந்த பணிகளை அளவோடு வைத்துக் கொள்வது கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் ஏழரை சனியாக இருப்பதால் சற்று கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவானுடைய மாறுதல் நிச்சயமாக நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக அமோகமாக அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவும் அரசாங்க சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் சில பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மந்தமான சூழ்நிலையையும் சிரமங்களையும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கி முதல் மூன்று மாதம் வரை அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது நவகிரக சன்னதி சென்று வியாழக்கிழமையில விரதமிருந்து வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.